நேற்றைக்கு அமித்ஷா அவர்கள் திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்தில் ஒரு பொறுப்பற்ற முறையில் அவரே எல்லா அதிகாரிகளையும் எடுத்துக்கொண்டு அவர்தான் நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி மக்களுடைய பிரதிநிதியாக கருதி கொண்டு யார் பிரதமராக முடியும், யார் முதலமைச்சராக முடியும் என்பதை பற்றியெல்லாம் ஜோசியம் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இந்த ஜோசியம் ஆர் எஸ் எஸ் பாஜகவுக்கு ஒன் வேண்டுமானால் எடுபடலாம், ஆனால் மக்கள் சக்தி முன்பு இது எடுபடாது. மக்கள் சக்தி தான் தீர்மானிப்பார்கள் யார் பிரதமர் யார் முதலமைச்சர் என்று. அவருடைய பயம், அவருடைய அச்சம் அதை நேற்றுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக போகிறார் என்பதை ஒப்புக்கொண்டுடைய மறு பதிப்பு தான் அந்த பிதட்டல், அவர் பிரதமராகவே முடியாது என்று. அமித்ஷா ஒருவரால் இல்ல ஆர் எஸ் எஸ் பிஜேபியால் தடுத்து நிறுத்த முடியாது. மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். நாங்கள் சொல்லுகிறோம், அடுத்த பிரதமர் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை திரு அமித்ஷா அவர்களே. அப்ப இந்த கருப்பு சட்டத்தை பற்றி முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்கள் பதவி இழப்பு ஏற்படும் என்று ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். நவம்பரில கொண்டு வந்து அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி ஒப்புதல் பெறுவோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். இந்த சட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். ஒரு காலத்தில் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டால் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் அவர்களுக்கு பதவி இழப்பு உச்சநீதிமன்றம் சென்று போராடி அதற்கு பிறகு இருந்தது. ஆனால் எங்களுடைய ஆட்சியில், காங்கிரஸ் ஆட்சியில் தான் நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் உடனே பதவி விலக வேண்டும் என்று அந்த மசோதாவை நாங்கள் தாக்கல் செய்து அது மக்களுக்கானதாக இருக்க வேண்டும் என்பதை நடைமுறைப்படுத்தினோம். ஆனால் முப்பது நாட்களுக்குள் யாராவது சிறையில் இருந்தால் நாங்கள் தகுதி இழப்பம் செய்வோம் என்பது இது கருப்பு சட்டம். இது பிரிட்டிஷ்காரர்கள் சட்டத்தை விட கொடுமையான சட்டம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை தொடர்ந்து எதிர்ப்போம். நேற்றைக்கு அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சு எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே மக்கள் சக்தி தான் தீர்மானிக்கும் என்பதை மீண்டும் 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 அவருக்கு நினைவுபடுத்த விரும்புகிறோம்.
உங்களோட ஸ்டேட்மெண்ட்ல அதானி அதானி சம்பந்தமாக சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதானிக்கு ஏன் பிரதமரும் பிஜேபியும் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இவங்க நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி மக்களுக்கு பிரதமரா, ஒரு அதானிக்கும் ஒரு அம்பானிக்கும் பிரதமரா என்று, யாருக்காக இந்த ஆட்சியை செய்கிறார்கள் என்று ஏற்கனவே ஆறு லட்சம் கோடிக்கு மேல் யாருடைய கடனை இவர்கள் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். மக்களுக்கான ஆட்சி என்றால் மக்கள் ஒரு டிராக்டர் வாங்கினால், ஒரு விவசாய கடன் வாங்கினால் அவர் வீடுகளில ஜப்தி. அம்பானிக்கும் அதானிக்கும் இது லட்சக்கணக்கான கோடிகளை கடன் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். கேபினெட் அதற்கு அப்ரூவல் கொடுக்கிறது. அப்படி என்றால் யாருக்கான ஆட்சி இது? எல்லா மக்களுக்குமான ஆட்சியா? இதைத்தான் கேட்கிறோம். இதை கேட்டால் இதை திசை திருப்புவதற்கு இவர் பிரதமராக முடியாது, அவர் பிரதமராக முடியாது என்றால் இவர்கள் யார் அதை சொல்லுவதற்கு? மக்கள் சொல்ல வேண்டும், மக்கள் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் சக்தி தான் மகேசன் சக்தி என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள். ஆகவே நேற்றைக்கு நெல்லையில பேசிய அமித்ஷாவுடைய பேச்சு பயத்தின் அச்சத்தின் அடிப்படையில பிதற்றி இருக்கிறார். அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என்று.